அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் தொடங்கியது அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய ராசி பலனுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய பலன்கள் நிறைய பேரால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரர்கள் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு சிலருக்கு வரக்கூடிய ஆண்டு ரொம்பவே அதிர்ஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய தடையாகவே இருந்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் தடையெல்லாம் விலகி போய் இப்போது நல்ல சிறப்பான இடத்துல காலடி எடுத்து வச்சுட்ருப்பாங்க. அதே போல் நடக்கவே நடக்காதுப்பா, நமக்கெல்லாம் இது நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் கூட சட்டென நடக்கக்கூடிய ஒரு விஷயமெல்லாம் திடீர்னு அவங்களுக்கு மாற்றம் இருக்கலாம். அப்படி யாராருக்கெல்லாம் என்னென்ன மாற்றங்கள், அதே போல் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நிறைய பயன்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக அணியும் போது கண்டிப்பாக அது நமக்கு மிகப்பெரிய நன்மை. இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் பொதுவாக ஆன்மீக விஷயங்கள்லையும் தந்தை விஷயத்திலையும் எதிரிகளை கையாள்வதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் பரம்பரை சொத்து தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ஆவணங்கள் மற்றும் வாகனம் தொடர்பான செயல்கள் உங்களுக்கு அசௌகரியமாக இருக்கலாம். இந்த மாதத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் உணரப்ப அதாவது அப்படி நீங்கள் உணருவீங்க. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தந்தை, பெரியவர்கள் மற்றும் வழிகாட்டுதலின் பேராக அவங்களுடைய வழிகாட்டில் நீங்கள் கோபத்தையும் அதீத நம்பிக்கையும் வெளிப்படுத்துவீங்க. மேஷராசிகளில் சிலருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் சில வழிகாட்டுதல்கள் தேவைப்படும். நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை உட்பட நீண்ட தூர பயணங்களுக்கு செல்வது நல்லது. தகுந்த வழிகாட்டுதலின் காரணமாக உங்களுடைய குழந்தைகளும் தங்களுடைய வாழ்க்கையில் சில தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தின் சிறந்த நிவாரணத்தை அனுபவிப்பீங்க. இந்த மாதம் தகவல் தொடர்பு மற்றும் ஆவணங்கள் காரணமாக உங்களுக்கு எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். திடீரென ஆன்மீக நாட்டம் வரலாம். நீங்கள் கவனமாக இருக்குவதும் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு வாகனம் ஓட்டும் போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் உறவு விஷயங்களில் கடினமான காலகட்டத்தை காண முடியும். அதாவது வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் இருக்கலாம். அவை சவால்களை உருவாக்கலாம். மேஷராசிக்காரர்கள் சிலருக்கு உறவில் விரிசல் மற்றும் பிரிவுகள் ஏற்படலாம். எனவே திருமணமானவர்களுக்கு இந்த மாதத்தில் நிதி விஷயங்களில் சிக்கல் இருக்கலாம். திருமண வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் மற்றும் பின்னடைவுகள் ஏற்படலாம். காதலில் இருக்கக்கூடிய அன்பு அன்பர்களும் மன அழுத்தத்தில் இருக்க நேரிடலாம் என சொல்லப்படுது. சில சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு துணை உங்களது துணை எதிரிகளுடன் கைகோர்த்து உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கும் வகையில் கூட இருக்கலாம். வாழ்க்கை துணை மூலமாக சில தொந்தரவுகள் இருக்கலாம். இந்த மாதத்தில் பிற்பாதியில் உறவினுடைய நிலை சீராகும். தம்பதியினருக்கு மத மற்றும் ஆன்மீக நிகழ்வுகளில் நாட்டம் இருக்கலாம். இந்த விஷயத்தில் நீங்கள் இருவரும் ஒரே மாதிரியான ஆர்வத்தை காட்டலாம். இந்த மாதத்தில் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களில் சிறந்த இணக்கமாக இருப்பீங்க. தம்பதியரிடையே மிகவும் நல்ல ஒரு நல்ல ஒரு நல்லுறவு காணப்படும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் மறைமுக ஆதாரங்கள் உங்களுக்கு மூலமாகவும் மாத இறுதியில் அதிர்ஷ்டம் மூலமாகவும் நிதி வரவுகளுடன் கலவையான பலன்களே காணப்படும். இருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து சேரும். இது பணத்தை சேமிப்பது சிரமமாக உங்களுக்கு இருக்கலாம். வாகன செலவுகள் ஏற்படலாம். இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டத்தால் நீங்கள் திடீர் வருமானத்தை பெறுவீங்க. பங்கு சந்தையில் முதலீடு மற்றும் வர்த்தக நடவடிக்கைகள் மூலமாக லாபம் மற்றும் ஆதாயங்களை பெறுவதற்கு இது ஒரு மிதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு மிகவும் நன்மையே நடக்கும். ரியல் எஸ்டேட் மதிப்பீட்டின் காரணமாக ஆதாயங்களை நீங்கள் பெறுவீங்க. கடன் படிப்படியாக குறையும். வழக்கு சார்ந்த செலவுகள் தொடரும். எதிர்பாராத பண வரவு அதிகம். குழந்தைகள் உடல்நலம் மற்றும் தந்தையினுடைய க பிரச்சனைகள் காரணமாக உங்களுக்கு செலவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் வாகனங்கள், வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்காகவும் தொலைதூர பயணம் மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் செலவு செய்வீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பதவி மற்றும் பணியிடங்களை மாற்றுவதில் ஆர்வம் காட்டலாம். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். நீங்கள் கடினமாக உழைத்து உங்களுக்கு வழங்கப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு கடந்த காலத்தினுடைய கடின உழைப்பு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். சக பெண்களால் வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பிரச்சனைகள் வந்து மறையலாம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். கூடுதலான பொறுப்புகள் மற்றும் தொழில் அங்கீகாரத்தை பெறுவீங்க. நல்ல தலைமைத்துவ திறன்கள் மூலமாக நிறுவனத்திற்கு திட்டங்களை வகுத்து அதனுடைய இலக்குகளை நிறைவேற்ற உதவுவீங்க. நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. ஆவணங்களை தவறாக கையாளுதல் மற்றும் முறையற்ற தகவல் தொடர்பு ஆகியவை காரணமாக தொடர்ந்து பிரச்சனைகள் எழலாம். மேஷராசிக்காரர்களில் சிலர் பணி நிமித்தமாக இடமாற்றம் வேண்டி கூட வரலாம். வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும். வழிகாட்டின் பேரில் உங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்யவும் வருவாங்க. மற்றும் இந்த இந்த ராசிக்காரர்கள் பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களின் மிதமான ஆதரவோடு நல்ல பலன்களையே பெறுவாங்க. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பெண் ஊழியர்கள் மற்றும் கூட்டாளிகளுடைய கலவையான முடிவுகள் உங்களுக்கு நன்மையவே கொடுக்கும். இந்த மாதத்தில் பண வரவும் ஓரளவு நன்றாக இருக்கும். போட்டியாளர்கள் மீதான வெற்றியும் இருக்கும். மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் சிறப்பான பலன்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் கூட்டமைப்பு மூலமாக பல ஆதாயங்கள் பெற முடியும். உங்களுக்கு உங்களில் சிலர் தொழிலில் நல்ல தலைமையை வெளிப்படுத்துவாங்க. தகவல் தொடர்பு அம்சங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போகலாம். ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்கள் பழைய உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவீங்க. உடல் நலத்தில் முந்தைய பின்னடைவுகளில் இருந்து மீண்டு வருவீங்க. ஹார்மோன்கள் மற்றும் தோல் தொடர்பான சில சிறிய பிரச்சனைகளை சாத்தியப்படுத்துவீங்க. சிலருக்கு சிறு காயங்கள், விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தூக்கம் தொடர்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. தந்தையினுடைய உடல்நிலையில் சிறு பின்னடைவுக்கு பிறகுதான் முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் மாணவர்களுக்கு பார்க்கும்போது கல்வி விஷயங்களில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கற்றலில் கல்வியில் இருந்த கடினமான காலம் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் முடிவுக்கு வரும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்வி தொடர்பாக சிறப்பாக செயல்பட்டு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவாங்க. தடைகள் இருந்தால் கூட அவையெல்லாம் நீங்கி போகும் என்றே சொல்லலாம்.
உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களையே கொண்டிருக்கும். புதனுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். திருவாதிரை சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். ராகு பகவானுடைய ஆதிக்கம் கொண்டது. புனர்பூசம் நட்சத்திரம் குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை தரக்கூடியதாக அமைய போகுதுன்னு பார்த்தோம். கடந்த ரெண்டு வருடங்களாக நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே நல்ல பலனையே தர இருக்காரு. ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் பத்தாம் பாவத்திலும் கேது பகவான் நான்காம் பாவத்திலும் இருக்கிறாங்க. இதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய ஆசை இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதால நீங்க இந்த விஷயத்தை தள்ளி போட்டுட்டே இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதியான சூரிய பகவான் இந்த வருடத்தில் ஆறாம் பாவத்தில் இருக்காரு. பிப்ரவரி பதிமூணிலிருந்து மார்ச் பதினான்கு வரை சூரிய பகவான் சனியுடன் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் பயணிக்க இருக்காரு. இந்த சமயத்தில் சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ப்ரமோஷன்கள், தொழில் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை செய்வதாக இருந்தாலும் கூட இந்த மாத காலத்தில் செய்தால் மிக மிக நல்ல பலனே கிடைக்கும். சுக்கிர பகவானால பணவரவு அதிகமாக இருக்கும். கூட்டு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அரசு வேலை, சொந்த தொழில், ஐடி துறையில் இருக்கிறவங்க, ஆடை ஆபரணத்துறை, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமைய இருக்கு. இந்த ஆண்டில் உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு ஒன்பது என்கிற எண் மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல நீல நிறம், கருநீலம், சாம்பல் நிறம் ஆகியன நல்ல யோக பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இந்த ஆண்டில் ஏழு என்ற எண்ணை தவிர்க்க வேண்டும். புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வருவது உங்களுக்கு மிக மிக சிறப்பானது என்றே சொல்லலாம்.
அதே போல் முடிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். இப்படி செய்வதால் நல்ல யோக பலன்களை இந்த ஆண்டில் உங்களுடைய ராசிக்காரர்கள் பெற்று மகிழ்வாங்க என்றால் அது மிகையாகாது. அதனால் உங்களுக்கு நல்ல பலன்களையே பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய ராசியில் நல்ல பலன்களையே இந்த ஆண்டு முழுவதும் பெற போகிறீங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள், குறிப்பிட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.